அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மேல்நிலை தொட்டி நீர்க்கசிவை சரி பண்ண போகிறோம். இது வந்து ஏற்கனவே நிறைய இரண்டு மூன்று வீடியோக்கள் நம்ம இது போட்டிருக்கோம். ஏன் முடியும் ஏன்னா அந்தளவுக்கு அது முழுக்க முழுக்க சிதிலமடைஞ்ச ஒரு தொட்டி, கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. கடைசி முயற்சியாக இதை நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நமக்கு இதை சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை நம்ம ஈஸியாக சவாலாக இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இதை செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்குண்டான சக்ஸஸும் சிறப்பாக வந்திருக்கு. வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். பாருங்க நண்பர்களே, இது அந்த விரிசல் வழியே தண்ணீர் வெளியே வந்துகிட்டே இருக்குது. அது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இடமே சேறு மாதிரி அப்படியே ஃபுல்லாக ஃபார்ம் ஆகியிருக்கு. அதுலேருந்து தண்ணீர் அப்படியே ட்ராப்ஸு கீழே வந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த தொட்டியோட அடிப்பகுதியில் பாருங்கள் நண்பர்களே, இந்த அடிப்பகுதியில் அந்த சேரெல்லாம் பார்த்துங்க அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிது. அதில் பாருங்கள், செடியெல்லாம் முளைச்சி வேர் விட்டு இன்னும் கூட அதை டேமேஜ் பண்ணியிருக்கு. முதல்ல தண்ணீரை நம்ம கம்ப்ளீட்டாக வெளியேற்றணும். தண்ணீரை வெளியேறிக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் ஏற்கனவே குரோட்டிங் பண்ணது பாருங்கள், எல்லாம் டேமேஜ் ஆகி ரப்பர் ஆட்டம் வந்துடுது. அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு தொட்டியை நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ராசஸிங் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டுவெண்ட்டி எம்எம் கிராக் பில்லர் இதை வச்சு நம்ம ஏற்கனவே பெருசாக தெரிகிற அந்த விரிசல் எல்லாம் இதை அப்ளை பண்ணுறோம். பண்ணி விட்டுட்டு ப்ரெஸ்ஸில் இந்த மாதிரி ஆற்றி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் கழித்து இந்த கோட்டிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ண டூ கேவை நம்ம அப்ளை பண்ணுறோம். சைடு செவுரு முதல்ல பட்டி வச்ச இடம் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படியே கம்ப்ளீட்டாக தொட்டி முழுக்க நம்ம அடிக்கிறோம். சைடில் அதே மாதிரி தரைப்பகுதியில் இது எல்லாமே சாலிடாக நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு அல்லது மூணு கோட் கம்பல்சரி அடித்தாதான் இந்த தொட்டியிலேருந்து நீர் கசிவு நிற்கும், நமக்கு நல்ல ரிசல்ட்டையும் தரும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம தர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். நம்ம இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு எங்களுக்கு முழு ஆதரவு தரணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்களோடு நாம் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களோட நண்பர்களே, நன்றி, வணக்கம்.